இது என்னங்க Hosur Krishnagiri மக்களுக்கு வந்த சோதனை? வீக்கெண்டுன்னு பார்த்துட்டு இந்த மாதிரியா ஆகணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், Hosur பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் இருக்கிற ஃபிளைஓவர்ல விரிசல் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற நியூஸ் நம்ம நேற்று பார்த்திருப்போம். இதனால இப்போதைக்கு டெம்பரவரியா அந்த ரூட் வந்து பிளாக் பண்ணிருக்காங்க. ஸோ வண்டி எதுவும் அந்த பிரிட்ஜ் மேல போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க என்ஹெச் டிபார்ட்மெண்ட்ல. இதனால எல்லா வண்டியும் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஹோட்டல் சர்வீஸ் ரோடு எடுத்துட்டு தான் Hosur பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போயிட்டு கனி ஹோட்டல் பிரிட்ஜ் மேல போயிட்டு bangalore பக்கம் போகுதுங்க. இதனால இன்னைக்கு சண்டே மார்னிங் பாத்தீங்க அப்படின்னா இப்பவே கொஞ்சம் டிராஃபிக் அதிகமா இருக்கு. இன்னும் இன்னைக்கு ஈவினிங்கும் நாளைக்கு மார்னிங்கும் எந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்க போகுது அப்படின்றது தெரியல. ரெகுலராகவே மண்டேஸ்ல கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருக்கும், டிராஃபிக் ஹெவியா இருக்கும். ஸோ மண்டேவான நாளைக்கு எல்லாரும் பிஃபோரா ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடியே கிளம்பிருங்க ஒர்க்குக்கு. ஸோ கண்டிப்பா டிராஃபிக் ஹெவியா இருக்கும். இதுல என்ன ஒரு ஷாக்கிங்கான நியூஸ்னா, இந்த ஃபிளைஓவர் கட்டி பதினஞ்சு வருஷம் தாங்க ஆகுது. அதுக்குள்ள இந்த மாதிரி விரிசல் விட்டுருக்கு அப்படின்னா கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. எதனால அப்படின்றது தெரியல. ஒரு நாளைக்கு எண்பதாயிரம் வண்டிக்கு மேல இந்த பக்கம் போயிட்டு வருது. அது மட்டும் இல்லாம ஹெவி லோடு வெஹிக்கிள்ஸ் அதிகமா போகும். ஸோ என்ஹெச் டிபார்ட்மெண்ட் இப்போ ஃபுல் ஃபிளிஜா இறங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை கொஞ்சம் சீக்கிரமா ரெடி பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. Thanks for வாட்சிங். இன்னும் நல்ல வீடியோல சந்திப்போம். Until tata, bye.